கோயிலுக்கு சென்ற 16 வயது சிறுமியிடம் அன்பாக பேசிய ஆட்டோ டிரைவர் ஒருவர் நண்பர்களோடு சேர்ந்து அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். சிசிடிவி கேமரா மூலம் 2 குற்றவாளிகள் காவல்துறையிடம் சிக்கியிருக்கும் நிலையில் தலைமறைவான ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இந்த சம்பவம் பலரிடமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொடூர செயலை புரிந்த அந்த ஆட்டோ ஓட்டுநர் யார், விவரங்கள் என்ன பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் விஷ்ணு காஞ்சி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர் அந்த 16 வயது சிறுமி. இவரை காணவில்லை என்று விஷ்ணு காஞ்சி காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார் கொடுத்தனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சிறுமியை தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் சிறுமி ஒருவர் மயங்கிய நிலையில் சாலையின் ஓரத்தில் கிடப்பதாக விஷ்ணு காஞ்சி காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் அங்கே சென்றபோது உடைகள் கிழிந்திருந்த நிலையில் சாலையோரம் அலங்கோலமாக கிடந்தார் அந்த சிறுமி. அவரது உடலில் காயங்கள் இருந்தன. இதனையடுத்து சிறுமியை மீட்ட போலீசார் அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்தனர். அந்த 16 வயது சிறுமிக்கு என்ன நடந்தது? காவல்துறையின் விசாரணையில்தான் அதிர்ச்சியடைய வைக்கும் தகவல்கள் தெரிய வந்தன. வீட்டில் பெற்றோருக்கும் அந்த சிறுமிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியேறிய சிறுமி கோயிலுக்கு செல்ல நினைத்துள்ளார். அப்போது அந்த வழியே வந்த ஆட்டோ டிரைவர் ஒருவர் சிறுமியிடம் பேசியுள்ளார். சிறுமியும் பெற்றோரிடம் சண்டை போட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் கோயிலுக்கு செல்ல போவதாகவும் கூறியிருக்கிறார். அப்போது ஆட்டோ டிரைவர் அவரை கோயிலுக்கு அழைத்து செல்வதாக கூறியுள்ளார். இதனையடுத்து சிறுமியும் அவரை நம்பி ஆட்டோவில் ஏறியுள்ளார். அதன் பிறகுதான் அந்த விபரீதம் நடந்துள்ளது. ஆட்டோ டிரைவர் அந்த சிறுமிக்கு குளிர்பானம் வாங்கி கொடுத்துள்ளார். அதனை குடித்த பிறகு சிறுமி மயங்கி விழுந்துள்ளார். பிறகு அந்த சிறுமியை காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட் பின்புறம் உள்ள காலி இடத்திற்கு அழைத்து சென்ற ஆட்டோ டிரைவர் தனது நண்பர்கள் 2 பேருடன் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மயக்க நிலையிலேயே இருந்த அந்த சிறுமியை சாலையோரம் போட்டுவிட்டு 3 பேரும் சென்றுள்ளனர் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து தொடர்ந்து விசாரணை நடத்திய போலீசார் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த சிசிடிவி கேமரா மூலம் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த ஆட்டோ டிரைவர்களான ராஜா மற்றும் தேவா ஆகியோரை கைது செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள ஆட்டோ டிரைவர் தினேஷை தேடி வருகின்றனர்.
காஞ்சிபுரத்தில் பட்ட பகலில் ஒரு 15 வயது பெண்ணை ஆட்டோக்காரங்க சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு, போலீஸ் துறை. ஆனால் இன்னும் ஒருத்தர் வந்து கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் இவங்களை அரெஸ்ட் பண்ணால் கூட இவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
எல்லா ஊரிலும் நடப்பதைப் போல காஞ்சிபுரத்திலும் ஒரு இளம் பெண், ஒரு 15 வயதுக்கு உட்பட்ட பெண், ஆட்டோக்காரர்களால் கோயிலுக்கு செல்லக்கூடிய ஒரு பெண்ணை மடக்கி வண்டியில் ஏற்றி அவளுக்கு மயக்கம் கொடுத்து மிக கொடுமையான பாலியல் வன்முறையை செய்திருக்கின்றார்கள். காவல்துறை இருவரை போஸ்கோ சட்டத்திலே கைது செய்திருக்கிறது. இன்னும் சிலர் சம்பந்தப்பட்டதாக அதில் சொல்கிறார்கள். அவர்களையும் கைது செய்ய வேண்டும்.
இது ஒரு புறம் இருக்க, போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுமி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதும் தெரியவந்துள்ளது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அந்த சிறுமிக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரத்தில் சிறுமிக்கு நடந்த துயர சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.